ஏறத்தாழ அற்புதமான பரிசுகள். எனக்கு பிடித்த நிறம் நீலம். மேலும் எனக்கு நீலமான விருந்து கிடைத்தது. நான் சிவப்பு உணவு பெற்றிருக்கிறேன். குழந்தைகளை, உணவுகள் எனக்கு வேண்டாம். எனக்கு பாப்கார்ன் மிகவும் பிடிக்கும். பச்சையை முன்னர் சாப்பிட்டதில்லை. நண்பர்களே, நான் ஆரம்பிக்க விரும்புகிறேன். ஆர்ப்போம். இந்த பானம் உங்களுக்கு ஆற்றல் அளிக்கிறது. ஆஹா, எனக்கு இப்போது மிகவும் பலமானதாய் உணர்கிறேன்.
அங்கிட்டு உண்மையிலும் பழமையானது.
முழு உலகத்தையும் சுற்றி ஓடுவோம். ஓ ஜிம், நான் இங்கே எதை வேண்டுமானாலும் செய்ய முடியுமா? இன்னும் என்ன இருக்கிறது?
என்னை பார்க்காதே.
நான் உங்களை எடுக்கிற திறன் பற்றி கோச் செய்கிறேன்.
நன்றி. ஓஹோ, என்ன ஒரு வினோதமான நாள்.
Happy when I'm turning city.
அருமையாக உள்ளது.
ஹம், முயன்று பார்ப்போம். என்ன? பீட்ரூட் மற்றும் தக்காளி. நான் மனதை மாறிவிட்டேன். நான் உன்னை உதவுவேன் நிக்கோல். வாயை திற. விமானம் உன்னை சந்திக்க புறப்படுகின்றது.
ஆஹா,
எனக்கு இந்த ருசி பிடிக்கவில்லை. நன்றாக, இது உன் திருப்பம். ஒரு நிமிடம், என் மூன்றடி கண்ணாடிகளை காட்டு. இவ வேண்டுமா உனக்கு?
I'm curious.
நன்றி. இப்போது நாம் சினிமாக்கள் பார்க்கவும் பூகாரன் சாப்பிடவும் முடியும். ஹே, எதுவாக இருந்தாலும் பாப்கார்ன் பச்சையாக இருக்கு. அதனால இது எனக்கு. நிக்கேண்டு பொறுங்கள், எனக்கு புரியாமல் இருக்கு. இது வலாளி கொண்டது. என்ன? ஆம், என் உதடுகள், என் காதுகள் சற்று அபூர்வம் தானே?
எனக்கு மிக வரவழைக்கும் காதுகள் இருக்கின்றன.
ஆங்கிலே போதும். புது கொடுப்பினை.
எனக்கு இந்த சிற்றிலே என்னும் ரொம்ப பிடிக்கும்.
புதிய பரிசுகள். நாணயம் பரிமாறிய புற்றுக்கட்டி. நான் இதில் கவனமாக இருக்க வேண்டும் என நினைக்கிறேன். நான் முதலில் செல்ல விரும்புகிறேன். இந்த சிவப்பு பியோகியோகளை சுவைக்க மிகவும் விரும்புகிறேன். நான் இதை கால் நிமிடத்தில் சாப்பிட முடியும் என்று சொல்லுகிறேன். சரி, இதை செய்வோம். சுவையா?
கடைசி ஒன்றா? ஹூரே, இது வெற்றிகரமாகியது.
இல்ல, ஐயோ,
எந்த சந்தேகமும் இல்லை, எனக்கு அது இருக்கும் போலிருக்கிறதே. கண்டுபிடித்தேன். அது சுவையாக இருக்கும் என்று நம்புகிறேன். பிடிக்குமா? மாண்டி, உன் இனிப்பை தயாரிக்க தொடங்கு.
அழகான மௌனம். இந்த பப்கம் இனிப்பாக இருந்தது.
அது எனக்கு தெரியும். ஆஹா, ருசியாக உள்ளது.
உண்மை.
ஆஹா, இந்த படம் ரொம்ப அழகா இருக்கு. என்னுடைய காதலை சந்திக்க முடியுமே ஆனால் நல்லா இருக்கும். பிரின்ஸ் சார்மிங், வணக்கம்.
ஓ லிலி.
சரி, சவால் ஏற்றுக்கொண்டேன். இப்பயாவது உனக்கு காட்டுகிறேன்.
எனக்கு தெரியவில்லை ஏன்.
நான் குழப்பத்தில் இருக்கிறேன். நான் குழப்பத்தில்
ஐயோ.
ஆப்ஸ் யப்ஸ் பிழை, அவளை உதவி விடுவோம். ஆப், நானும் உயிரோடு இருக்கிறேன். ஐயோ, உங்க மூக்குக்கு என்ன ஆச்சு? சரி சரி, அது மிகவும் குளிர்ச்சியானது. எனக்கு கம்மிகள் இருந்து தாண்டி இன்னும் எனக்கு சுவைப்பு கம்சும் உண்டு. பொறுங்கள் ஒரு நிமிடம். சரி, முதலில் யார் தொடங்கப் போகிறார்? எனக்கு தோன்றுகிறது நான். நின்றுங்கள். இது சிவப்பு, அதனால் இது எனது. பாவம் ஏய் பெண்களே, அது நீலமாம், அதனால் அது எனது. சரி, எனக்கு பாக்கி ஜூஸ் பந்துகள் மட்டுமே உள்ளன.
என்னை பாருங்கள்.
ஒரு நிமிடம், நான் இன்னும் இதை பிரயோஜனப்படுத்திக் கொள்ள முடியும். ஆஹா, அவை எப்படிப்பட்ட பாப் செய்கின்றன! எனக்கு மிகவும் பிடித்தது. உன் டேர்ன் நிக்கோல், பார்த்து விடலாம். ஓ, சிறப்புடன் இது மிகவும் சுவை பெற்றிருக்கும் என நினைக்கிறேன். நமக்கு முயன்று பார்ப்போம். ஓ, இவை இவ்வளவு புளிக்கும்னு நினைச்சே இல்ல. மாண்டி, நீ உன்னுடையதை சாப்பிட்டுடு.
சமாதானம்.
பிங்கோ! வாவ்!
It's fired.
அப்படியா? எவ்வித கேள்வி? என்ன? நீ என்ன செய்கிறாய்?
ஆஹா, என் பற்கள் நீளமாக இருக்கின்றன.
இப்போதே
என் பற்பசையை தவறுதலாக குளிர்பானமாக நினைத்து விட்டேன் என்பதாக நினைக்கிறேன்.
நான் யாராக இருக்கிறேன்? அந்த குமிழியை பார்த்தீர்களா? என்னுடைய கழுத்து. இப்போது நாம் என்ன செய்ய வேண்டும்?
நிறுத்துங்க. என்னிட கிண்டர் சர்ப்ரைஸ் முட்டை இருக்கு. சிவப்பு பிஸ்டா. அருமா, எனக்கு புரியல ஏன் என்னிட பூசணி வந்தது.
இதுக்கு தர வேண்டிய ஒண்ணும் இல்லை. என் கிண்டர் சாக்லேட்டை முயற்சிக்கு ஆவலாக காத்திருக்கிறேன். என்ன மாதிரியான
ஆகா, நீல சாக்லேட் மாதுளை சுவையில் இருக்கின்றது. மிகவும் சுவையாகவும் குளிர்ச்சியாகவும் உள்ளது. ருசியானது இல்லையா?
ஓ, அப்படியா? அப்பா, வாயை கூட்டு. ஓ, இது பைத்தியம் இல்லையா?
வணக்கம் எல்லாருக்கும். முத்தமிட்டு.
நீங்க எப்படி இருக்கிறீங்க?
நான் மிகவும்
இல்ல, என்னால் பாருங்க.
சமையல் அறையில் நான்
என்ன நடந்தது? நான் வருகிறேன். நான் வருகிறேன். நான் வருகிறேன்.
ஓ, ஒரு செருப்பு போதுமானது.
ஒன்றன்
பக்கோ தள்ளுவிட.
நன்றி பாட்டி, பின்னர் சந்திப்போம். இணைப்பு என்னை பாருங்கள்.
ஐ, நான் இப்போதே பீட்சா சாப்பிட வேண்டியுள்ளது. அதற்காக எனக்கு ஒரு நல்ல ஐடியா உள்ளது. வெவ்வேறு அடுக்குகள் கொண்டு ஒரே பெரிய துண்டு செய்வதே என்கிறீர்களா? அது சுவையாக இருக்கும் என்று நினைக்கிறீரா? அவிசுவாசிப்பு. என் பாரம் இப்போது.
நான் வருவேன். வாங்க. உங்க பேர் என்ன லெஸ்டர்? சக.
அம், இந்த பொத்தான் விசித்திரமாக இருக்கிறது.
வணக்கம். நீ பொதனை அழுத்தினாயா? எனக்கு உனக்கு ஒரு அசாதாரணமான ஐஸ்கிரீம் எனும் ஆச்சரியம் உள்ளது. கவனமாக இரு, அதில் ஒரு ரகசியம் உள்ளது.
என்ன? நீ என்ன சொல்ற? கொஞ்சம் பயமா இருக்கு. நீயே உன் முகத்தை பார்த்திருக்கணும். ரொம்ப வேடிக்கையாக இருக்கு. இதுவும் அற்புதம்தான். அது ரொம்ப புளிப்பாக இருக்கிறது. என் கைகள் இப்போது பிரகாசமாக இருக்கும். ஓ, அது ரொம்ப பிரகாசமாக இருக்கிறது. இது என்ன? எனக்கு இப்போ சூப்பர் பவர் இருந்திருக்கும் என்று நினைக்கிறேன். பெண்களே, உங்களுக்கு என்ன? ஒரு நொடிக்கு காத்திருக்கவும். மூணு இரண்டு ஒன்னு மூணு இரண்டு ஒன்னு.
நன்றி.
இல்லை, அப்படியா? ஆஹா, சுவாரஸ்யமாக உள்ளது.
கூரே, நான் முடிச்சிட்டேன்.
அது வெறும் மோசமானது. வாருங்கள் பார்ப்போம்.
ராக், பேப்பர், கத்தரி. ஆம், நான் குருடு. ஆமா, எனக்கு ஒரு லாலிபாப் கிடைச்சது.
ஆலயம் வடிவத்தில்.
மேலும் மேலும் கழிவு, மேலும் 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 நல்லது, மேலும்
என்னவே ஆனாலும் நாம இதை முயற்சி செய்யலாம்.
அது என்ன லூயி?
வேகம், விரைவான ஒன்று.
இது நிச்சயமாக அற்புதம்.
ஒரே நேரத்தில் இனிமையும் புளிப்பும் உண்டு. நான் என் தர்பூசணி ஜெல்லியை அனுபவிக்க நேரம் வந்துவிட்டது. இது மிகவும் அருமையாக உள்ளது. நான் நிறைந்த மகிழ்ச்சியாயிருக்கிறேன். நீ புரட்சினை அடைந்தவனாயிருக்கிறாய். நான் விதைகளை சாப்பிட மாட்டேன் என்றாலும் ஓ நிக்கோல், கவனமாக இரு. ஹெலி, மன்னிக்கவும். லில்லி, உனக்கு உன் உணவு இருக்கிறது. சரி, பார்ப்போம். ம், இது தனி சிறப்பான சிப்ஸ்னு நினைக்கிறேன். நல்லா இருக்கும் என நம்புறேன்.
ஒன்று கால்.
மியாவ் மியாவ், அமைதியாக இரு. மியாவ்.
சும்மா வெளியே போ.
அதிர்ச்சி அடையாதீர்கள். ஒரு வேக்யூம் கிளீனர் வாங்கிவிட்டேன்.
அழுது கொண்டே இரு. சூறை மழை.
ஐயோ நண்பா, நாம் அற்புதம். என்ன ஒரு நிம்மதி.
சுயமாக நாம் நிறங்களை சுத்தமாக மாற்றலாம். நாங்கள் மிகவும் கூறுகளாயிருக்கிறோம். ஆமா.
ஜெஃப் ஒரு அருமையான யோசனை கொண்டுள்ளார். ஸ்கிட்டில்ஸ் நீரூற்று எப்படி? பலமாக செய்வோம்.
கெட்ட முகத்தை கூர்ந்து பாருங்கள். நான் அவங்களை மிகவும் ரசிக்கிறேன்.
இந்திரியூட்டியின் இனிப்பு சாம்பருக்கு அவர் பூச்சை போல நிறமுடையது மற்றும் கட்டப்படும். நான் பெண்ண வேண்டியது இனிப்புகளை அற்புத சக்தியுள்ள பர்கருடன் உருக்குவது மட்டுமே.
இதை பிடித்திருக்கிறதா? வாவ்! பாட்டிக்கு இதை போன்ற ஒன்றை உடனடியாக தேவை. இதை புரட்சிக்குரிய கட்டவெட்டின் முதல் எண்ணெய் திருத்துகிறது எங்கே? ஓ, அது நன்று. ஓ, சமையல்காரர், உங்களை அங்கே பார்க்கவில்லை. மன்னிக்கவும். அந்த தொப்பி உங்களுக்கு தொடர்ந்து அமைகிறது.
நன்றி பாட்டி. ஆம்,
நான் தொடர்ந்து செய்து கொண்டிருந்தேன். எனக்கு பொருந்த புது சாகோலேட் தயாரிக்க உகந்த நேரம். பேத்தி இங்கே பசியாக இருக்கிறாள். ஓ, துப்பாக்கி கிணற்றை சாக்லேட்டில் விட சிறந்ததாக இருக்குமா என நினைக்கிறேன். இல்லையா? இது சிறியவள் இன்னும் சுவைத்ததில்லை என்பது கண்டிப்பாக. ஆனால் அவள் சுவை நுகர்த்தலை விரும்புவாள் என்று எனக்கு தெரியும். இதை பாருங்கள், காரமான ஒன்று. அது அவளுக்கு பிடிக்கும் எனக்கு தெரியவில்லை. சரி, முயற்சி செய்வோம்.
என்ன இது அதிகம் சூடாக உள்ளது. ஆம், எனக்கு ருசி பிடிக்கல, ஆனால் இது என் பந்தையை ஊற்றுவதற்கு உருக வைத்தது. சரி சரி, நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஓ, நீங்க பாத்தீங்களா? நான் ஆகரண்மையான சாக்லேட் டோனட்டை சாப்பிட சந்தர்ப்பம் கிடைத்தது. இது மிகவும் அழகானது.
வாவ், இந்த பிங்க பாருங்கள். இது போய்விட்டதா?
இது சாக்லேட் இல்லை, ஆனால் மிகவும் சுவை மிகுந்தது. எனக்கு மிகவும் பிடிச்சது. ஊஹ், நான் செய்யும் குமிழ்களை பாருங்கள், மிகவும் வேடிக்கை. சரி, இது பாரம்பரியமானது. பால் சாக்லேட். ஊஹ், அதுவும் ரொம்ப சுவையாக இருக்கு. ஹம், நான் விரும்பியதுதான். வாய்ஸ், இந்த நிறங்களை பாருங்க. ஓ, முயற்சித்து பார்ப்போம். அதுவும் அற்புதம். எனக்கு ஸ்கிட்டில்ஸ் மோம் பிடிச்சோம். எனக்கு இன்னும் வேண்டும். இந்த பாய்ச்சலை நான் என் வீழ்ச்சியாளரால நேரடியாக குடிக்க போறேன். வாவ், இது நம்ப முடியாத சுவையாக உள்ளது. வாவ், செஃப் வெற்றியாளர். யூஹூ, மெர்சி புகு. ஆப்ஸ், என் ஹப்கேப் காயமடைந்தது. பாட்டி, ஆ, இது மிகவும் அவமானமாக இருக்கிறது. இப்போது எனக்கு பிட்சா வேண்டும்.
மாமா மியா! ஓ, நான் புரிந்து கொள்கிறேன்.
சரி. ஓ, நீங்க வெஃபிள் இரும்பு கொண்டு மாவை வறுக்கலாம். கேசப் சேர்த்துக் கொள்ளவும். அப்படியே. பின்பு மேலும் சாலாமி, மேலும் சீஸ். இது சுவையாக இருக்கும். ஆம், என்ன? சரி, நீ ஏன் புரோக்கோலியை பீட்சாவில் அதிகமாக சேர்க்கவில்லை என்று நினைக்கிறேன். இது வெறும் சுவையானதாக அல்லாமல் ஆரோக்கியமாகவும் இருக்கும். என்ன அழகு! பாட்டியின் பீட்சா எப்படி இருக்குது? ஆ, நான் சீச மறந்துட்டேன். யோஃப்க், எப்படி என்று தெரியல.
ஆகஸ்ட் ஃபீடு பண்ணப்படல.
என்ன?
எனக்கு ஒரு சிறந்த
ஸ்வெட்டர். நான் எப்பவும் கண்காணிக்கிறேன், வர்றதில்லை. வணக்கம்.
பனீர் சாப்பிடுங்கள்.
ஆஹா, சரியாக இருக்கிறது. யாரும் என்னுடைய சிறிய ரகசியத்தை பார்க்கவில்லை என்றாலும் சரி, இங்கே அடுப்பு உள்ளது. நமது பீட்சாவை உடனே சூடாக்க போகிறோம். காத்திரு.
சரி, அற்புதமான பீட்சா செய்ய நான் இத்தாலியிலிருந்து நேரடியாக பெப்பரோனி ஆர்டர் செய்கிறேன். மீதமுள்ளது திறமையின் விஷயம்.
ஆமா, அது செய்கிறது.
ஆ, பாருங்கள். ஓ, ரபோஷா.
இப்போ என் வாஃபில் கிட்டத்தட்ட பொழிந்துட்டேன். அப்படி இல்ல, எனக்கு அது நினைவு. சரியான நேரம். நேரம் தட்டு வைக்க. ஓ, இது மிகவும் சூடாக உள்ளது. சரி, மேலே சில சாஸ் சேர்க்கலாம். மஸ்டர்ட் மற்றும் கெச்சப்.
எனக்கு அது இனி வேணாம். அருமை.
சரி, இங்கே என் பீட்சா.
ஓ இல்லை.
அவர் உயிரோட உள்ளாரா?
என்று ஏன் சமையல் கலைஞர்?
சரி,
பிள்ளை இல்லை. மம்மா மியா, என்ன ஒரு கெட்ட கனவு.
அப்பா, உன் வேலை முடிஞ்சிட்டதா? எனக்கு ரொம்ப பசிக்குது. அருமையானது. இதோ உனக்காக செல்லமே. சரி, இங்க என்ன இருக்குது பாப்போம். ஓ, பல தேர்வுகள் இருக்கின்றன. ஆனால் இந்த பீட்சா சாப்பிடப்பட்டதா அல்லது ஏதேனும் இருக்கிறதா? சமையலர், இது என்ன? அதை சாப்பிட விருப்பமில்லை. ஆனால் பாட்டியின் பீட்சா சரி, அதை சாப்பிட விரும்புகிறேன்.
இல்லை, வேண்டாம்.
அதிலும் கோசு இருக்கிறதா என்று சொல்லுங்கள். ஆ, நிராசைதான். நான் அதனை உண்டாலும் இல்லை. என் சகோதரியின் பிச்சா மிகவும் நறுமணம் வீசுகிறது. பாருங்கள், அதில் ராக்.
மிக அருமையான சீஸ். எனக்கு இது மிகவும் பிடிச்சிருக்கிறது. சகோதரி, நீ வென்று விட்டாய்.
உண்மையாவா?
ஏ, நன்றி.
நீ செய்றியா எனக்கு பான்கேக் செலவாவது? ஆம்.
எனக்கு மிச்சமா இருக்கு.
அது ஓ,
சவால் இங்கு தொடங்க வேண்டும். நானாவிடம் எப்போதும் மாவு இருக்கும். இந்த சுவையான மாவை தயாரிக்க நமக்கு நானூறு கிராம் மாவு, ஒரு முட்டை, சிறிது பால் தேவை. மாவாயாய் தர ஏஜிஏ மிக்ஸே நம்பர் ஐடிஐ ஐஎல்ஏ எங்க ரஸ்காய் வடுத்து ப்ரோ கேக் தொடங்கு.
நான் தான் அவற்றை கரடி வடிவத்தில் செய்வேன்.
இதோ என் கரண்டி. இவற்றை பாருங்க, அவை ரொம்ப ரொம்ப அழகா இருக்கின்றன. சில ஒலியில சாக்லேட் சேர்த்து மறுபுறமா திருப்புங்கள். அது தயார். அவை பரப்புரிதானே. எனது பேத்தி இந்த சுவையானவற்றை என் நிச்சயமாக காதலிப்பாள். மேலே சிறிது விஸ்வரூப கிரீம்.
மூக்கு கவசங்கள் மற்றும் பூஞ்சோறு.
அப்பா, பாட்டி, நீங்கள் உண்மையிலேயே பேசுறீங்களா? இப்போது பான்கேக் மாவில் எதையும்
நீங்கள் முழு பர்கரும் உருவாக்கலாம்.
நீங்கள் சவாலில் வெல்வதற்கு இன்னும் கற்பனை திறன் அதிகமாக வேண்டியதுதான்.
உனக்கு என்ன வேண்டும்? அற்புதம். ஓ கடவுளே.
ஓ பேத்தி, வா, உனக்கு உதவுகிறேன்.
இது வாங்க. ஓ நன்றி பாட்டி. இப்போது நான் முகங்களையும் உருவாக்கப் போகிறேன். இந்த பான்கேக்குகளிலிருந்து ஒரு நகைச்சுவையான யூனிகார்னை உருவாக்கப் போகிறேன். மேலும் மிட்டாய் மற்றும் ஐஸ்கிரீம் சேர்க்கப் போகிறேன். மேலும் கிரீம் மற்றும் வண்ணமயமான தூள்களை வைத்து முடியை வரைவேன். ஓ, அதை பார்க்க. இதை பாரு அக்கா. சே, இது முழுவதும் சிறப்பா இருக்குது. நீங்க இத்தனை அன்றியாயம் செஞ்சீங்க. நான் யூனிகார்னுடன் தொடங்க விரும்புகிறேன். அது ரொம்ப அழகா தெரியுது.
எனக்கு அது ருசிக்கவே பிடிக்கல. சரி, அழகான சிறிய கரடியர்கள். நான் உறுதியா பாட்டி அவற்றை செஞ்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். ம், அவை உண்மையில குளிர் சாதனமாகவும் சுவையாகவும் ரொம்ப காலா சாக்லேட் சூப்பரானவையா இருக்கேன். நான் ரொம்ப உற்சாகமா உள்ளேன். எனக்கு முயற்சிக்க எஞ்சியது செஃப் ஹாம்பர்கர் மட்டுமே.
இது மிகவும் நல்லா இருக்கு.
அப்படியா? முடிவாகிவிட்டது. வெற்றி பெற்றவர் பாட்டி. ஜெயமா. ஓ, நன்றி. என் கடவுளே, உங்களுக்கெல்லாம் நன்றி.